நீதிபதி செந்தில்குமார் சொன்ன தயவு அப்பீல் கூட போகலாம் அது வேற விஷயம் ஆனா அவருக்கு அப்படி கற்பிக்க கற்பிக்கிறீங்க அதே திருமணத்துக்கு நீங்க சொல்ற மாதிரி அதிமுக வழக்கறிஞர் பிரிவு தலைவர் இப்ப எம்பிஆர் எண்புதுறை வந்திருக்காரு செந்தில்குமாருக்கும் என்ன உறவு இருக்குது சொல்லுங்க அதே திருமணத்துல விஜய் வந்திருக்கிறதா அந்த சமூக வலைதளத்துல வந்திருக்கு அதுல சிஎம்ஐ மீட் பண்றதா ஒரு படங்கள் நம்ம பாக்குறோம் நம்ம அப்ப அவருக்கு செந்தில்குமாருக்கும் விஜய்க்கு ஏதாவது உறவு இருக்கா நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க இந்த பிணங்களின் மேல் ஒரு கூட்டணி அரசியல வந்து பாஜக கணக்கு போடுதா இது போகுது ஏன் சார் ஆதவர்ஜனா ஒரு ட்ரிட்டு போட்டார் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்து புரட்சி பண்ணணும்ட்டு இதே புரட்சி பண்ணணும்னுட்டு மோடி கவர்மெண்ட் எடுத்து ஒரு ட்விட்டு போட்டா பாஜக சும்மா இருக்குமாட்டா சிபிஐ எதிராக என்கொயரி இப்போ மதுரை கோர்ட்டோட முடிவு எடுத்து தாவேக்கா யாராவது மேல யாராவது சுப்ரீம் கோர்ட் போனாங்க வச்சுக்கோங்க சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐக்கு கொடுக்க வச்சுக்கோங்க அப்போ பாஜகவுக்கு வந்து விஜய வந்து வழிக்கு கொண்டு வந்து ஈஸி ரொம்ப அதிமுக கைட்டு விடுறது அதிகாரத்துல பங்கு தர மாட்டேன்னா ஒழுங்கு தர மாட்டேன்னா ஏன்னா பாஜகவுக்கு இருபத்தா ஆறு முக்கியம் இல்லை இருபத்தி ஒன்பதாம் முக்கியம் அதனால நமக்கு ஆளுங்கட்சி ஆகிறது முக்கியம் அதிமுகவுக்கு தான் ஆளுங்கட்சி முக்கியம் அப்படி ஆளுங்கட்சி யாரு ஆகிறதுக்கு ஆசைப்படுற எடப்பாடி நான் கூட்டணியை வலுப்படுத்த மாட்டேன்றார் தானும் வலுவா இருக்க மாட்டேன்றார் அதனால இவரை கழடி விட்டாங்கன்னு பாஜக நினைக்கிறாங்க நம்ம தாவேக்காவோட சேரலாமே அவர் அதிகாரத்துல பங்குன்னு வேற சொல்றாரு ஆட்சிக்கு உர மொழியை பங்குன்னு சொல்றாரு நம்ம ஒரு கூட்டணி அமைச்சு அதிமுகவை ஒரு திராவிட கட்சியை ஒண்ணு இல்லாத பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பாஜக இப்ப வந்திருக்காங்க ஹெச்ராஜா அவர்களுடைய ஆதரவு நேற்றைக்கு வந்திருக்கிறது அவர் தான் விஜய்ய ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல அவர் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி அவருடைய சான்றிதழ் வெளியிட்டாரு இன்னைக்கு அதே ஹெச்ராஜா எதெல்லாத்தையும் மறக்கிறார் பாசிச பாஜக என்று சொல்வதையும் மறக்கிறார் பிரியாரை ஏற்றுக்கொண்டதாக சொன்ன விஜய்க்கு ராஜா கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் மிகப்பெரிய ஒரு டெஸ்டா இருக்கலாமா ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் மூத்த நீதிபதி அவர்கள் விசாரணையின் போது தாவேகா கட்சி என்ன மாதிரியான கட்சி இது சொல்லி கேட்டாங்க யாருமே வந்து வருத்தம் தெரிவிக்காம எல்லோருமே தப்பி ஓடி இருக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க இது விஜய் அவர்களுடைய மனநிலையை தான் காட்டுது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க நேற்றைக்கு காட்டமான வார்த்தைகளை நீதிபதி அவர்கள் பயன்படுத்தின உடனே பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல நீதிபதி சந்தில்குமார் அவருடைய இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்களுக்கு அவருக்கு ஒரு பார்வையை வந்து அரசியல் பார்வையை வந்து வேலையில் தாபேக்காவுடைய தொண்டர்கள் ஈடுபடுவதை பார்க்க முடியுது இந்த சம்பவத்தை எப்படி பார்ப்பது நீதிபதி இவர்கள் ஒரு புதிய உலகத்தில் இருக்கிறாங்களா நீதிபதியை கூட ஒரு விஷயத்தை அணுகு இப்படியான விஷயத்தை அணுகுவதை எப்படி புரிஞ்சு கொடுக்கும் நீதிபதியை பத்தி இந்த மாதிரியான ஒரு பார்வையை வைப்பது சுத்த வைத்தியக்காரத்தனம் பைத்தியக்காரத்தனம் சாதாரண பைத்தியம் இல்லை ரொம்ப மோசமான பைத்தியக்காரத்தனம் அதாவது அடிப்படை இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற நீதிபதிகள்ல கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீதம் பேர் ஏதோ ஒரு கட்சியில இருந்தா வந்திருப்பாங்க ஏதோ ஒரு கட்சியில இருந்தா வந்திருப்பாங்க இப்ப இப்ப நிறைய இருக்கிற நிறைய நீதிபதிகள் பிஜேபி பேக்ரவுண்டோடு இருக்காங்க சார் தமிழ்நாட்டையே சொல்லட்டா எனக்கு தெரிஞ்ச இந்த விக்டோரியா கௌரின்னு ஒரு நீதிபதி இருக்காங்க விக்டோரியா கௌரின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க அவங்க மாநில மகளிர் அணி தலைவியா இருந்தாங்க பாஜக அவங்க வந்து இன்னைக்கு ஜட்ஜா இருக்காங்க அப்போ அவங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டுக்குலாம் உள்ள கற்பி கற்பிப்பீங்களா அந்த அம்மாவோட நான் ஒரு ஒரு பத்திரிகை ஜேர்னலிஸ்டாக பல தடவை பேசியிருக்கேன் அந்த அம்மா பாஜகவில் இருந்தாங்க நாகர்கோவில் சேர்ந்தவங்க பாஜகவில் இருந்தாங்க மகளிர் அணியில் இருந்தாங்க அவங்களுக்கு ஜட்ஜ் போஸ்ட் கொடுத்துட்டாங்க அவங்க ஏன் ஏன் கல்கட்டாவில் ஒரு ஜட்ஜு ரிட்டையர் ஆன முதல் நாள் ரிட்டையர் ஆகி அடுத்த நாள் பாஜக சேர்ந்து போட்டார் சார் தேர்தலில் அது மாதிரி இந்தியாவில் நாடு முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட் உட்பட எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பாஜக இருந்தவங்க பாஜகவோட அனுதாபிகள் ஆர்எஸ்எஸோட அனுதாபிகள் பல பேர் ஆயிருக்காங்க இரண்டாவது வந்து இந்த முதலமைச்சரோ இல்ல வேற யாரோ வந்து இந்த மாதிரி நீதிபதிகளை விட்டு திருமணத்துல கலந்துக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது இங்க கடந்த நாலரை வருஷத்துல ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது நீதிபதி வீட்டு கல்யாணங்கள் கலந்து இருப்பாரு எல்லாருமே நீதிபதிகள் அறிவுடேஷன் கொடுப்பாங்க இவர் போய் கலந்து பாரு நீதிபதி ஸ்டாலின் மட்டுமா கலந்துட்டு இருப்பாரு எடப்பாடி பழனிசாமியும் கலந்துட்டு இருப்பாரு ஏன் பி எம் மோடியே கலந்துட்டு இருப்பாரு பல கல்யாணங்கள்ல சொல்ல முடியாது எவ்வளவு நீதிபதி வீட்டு கல்யாணத்தை கலந்துட்டு இருப்பாங்க இதெல்லாம் அழைப்பதற்கு கொடுப்பாங்க கலந்துருப்பாங்க எந்த கட்சியில இருந்தாலும் சரி சார் ஒன்ஸ் அவர் நீதிபதி ஆகிட்டாங்கன்னா ஒரு நீதிபதி அவர் கொடுக்குற தீர்ப்பில் ஏதாவது நீங்க தவறு இருந்தால் அதை காமிங்க அதுல ஏதாவது நீங்க வந்து அதை எழுத்து நீங்க வந்து இப்போ நீதிபதி செந்தில்குமார் சொன்னதை எழுத்து நீங்க அப்பீல் கூட போலாம் அது வேற விஷயம் ஆனா அவருக்கு அப்படி கற்பிக்க கற்பிக்கிறீங்க அதே திருமணத்துக்கு நீங்க சொல்ற மாதிரி அதிமுக வழக்கறிஞர் பிரிவு தலைவர் இப்ப எம்பிஆர் இருக்கிற இன்புதுறை வந்திருக்காரு அப்ப அவருக்கு செஞ்சில்குமார்க்கும் என்ன உறவருக்கு சொல்லுங்க அதே திருமணத்துல விஜய் வந்திருக்கிறதா அந்த சமூக வலைத்தளத்துல வந்திருக்கு அதுல சிஎம்ஐ மீட் பண்ணிருக்கிறதா ஒரு படங்கள் நம்ம பாக்குறோம் நம்ம அப்போ அவருக்கு செந்தில்குமாருக்கும் விஜய்க்கு ஏதாவது உறவு இருக்கா அப்படி இல்லை சார் ஒரு நீதிபதி அவருடைய கல்யாணத்துக்கு பல பேருக்கு இன்விடேஷன் கொடுக்குறாரு அது ஒரு சோசியல் ஃபங்க்ஷன் அதில் எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க அதுக்காக அவர் கொடுக்குற தீர்ப்புக்கும் அவர் ஏற்கனவே நீதிபதிக்கு வரத்துக்கு முன்னாடி அவர் திமுகவா இருந்தாரா இல்ல அவர் தெரிய திமுக ஆளுங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாரா சார் அவர் திமுகவா இருந்ததில்ல அவர் அட்வொகேட் ஜெனரல்க்கு துணை அசிஸ்டன்ட் அட்வொகேட் ஜெனரலாக இருந்தார் அவர் திமுகவுக்கு வேண்டியவரா கூட இருக்கலாம் வச்சுக்கோங்க அவர் ஒன்ஸ் ஜனாதிபதி ஒன்ஸ் வந்து நீதிபதி ஆயிட்டார்னா அதுக்கப்புறம் அவருடைய தீர்ப்புக்கு அப்படி நீங்க உள்ளோக்கம் கற்பிக்கிறீங்க அப்ப இன்னைக்கு நாட்டுல வந்து இருக்கிற பாதி நீதிபதிகள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி பேக்ரவுண்ட்ல வந்தவங்க தானே இருக்காங்க பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பெரும்பாலான நீதிபதிகள் அப்படித்தானே இருக்காங்க அப்ப அவங்க கொடுக்குற தீர்ப்புக்கு எல்லாமே உள்ளோக்கம் கற்பிச்சிருக்கலாமா அந்த தீர்ப்பு எல்லாம் நம்ம ஏற்று தானே போயிட்டு இருக்கோம் நம்ம அதனால இது பைத்திக தாரேக்கா வந்து அரசியல் ரீதியா அவங்களுக்கு எந்த விதமான அனுபவம் இல்லை அதனால ஒரு பைத்தியார்த்தனமான கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுருக்காங்க எல்லாமே சின்ன சின்ன பசங்க சார் அவங்களுக்கு என்ன தெரியும் அதனால ஏதோ ஒரு கமெண்ட்டை இருக்காங்க சோசியல் மீடியாவில் அவங்க மட்டுமா கமெண்ட் போடுறாங்க அதிமுக பாஜக ஐடிவிங்க அவங்களும் சேர்ந்து விஜய்க்கு ஆதரவாக போட்டுகிட்டு இருக்காங்க அவங்களும் சேர்ந்து போடுறாங்க அதாவது விஜய் ஏதோ பிரமாண்டமாக காட்டுறதுக்காக ஏன்னா அவங்க அரசியல் கணக்கு போட்டுகிட்டு இருக்காங்க அவங்க அந்த மாதிரி அவங்க ஒரு கணக்கை போட்டுகிட்டு இருக்காங்க இதெல்லாம் வந்து நீதிபதி மேலே உள்நோக்கம் கற்பிக்கிறது பயிற்சிகார்த்தானோம் அதுக்கு பதிலாக நீங்கள் அப்பீலுக்கு போங்க அவ அப்பீலுக்கு போங்க அங்கே தீர்ப்பை மாத்துங்க திருத்தி எழுதுங்க அது என்னென்னா உங்கள் சௌரியம் அது ஆக்சுவலாக அதுக்காக நீதிபதிக்கு மேல உள்நோக்கம் கற்பிக்கிறது சரியில்லை பாஜக ஆதரவாக பதிவு போடுவது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துனீங்க தொடர்ச்சியாக இந்த விஜய் சம்பவம் நடந்ததுல இருந்தே இந்த கரூர் சம்பவம் நடந்ததுல இருந்தே விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டை பாஜக எடுத்துட்டு வருவதை பார்க்க முடியுது பாஜகவுடைய மேலிட எம்பிக்கள் அனைவரும் டெலிகேஷன் குழுவாக வந்தாங்க அவங்களுமே இந்த இந்த விஷயத்திற்கு முதலமைச்சர் தான் தவிர விஜய் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை முதலமைச்சருக்கு அனுப்புறாங்க வெளிப்படையாக விஜய்க்கு ஆதரவு குடும்பத்தை பார்க்க முடியுது இப்ப விஜய் உடைய பாதுகாப்பையுமே ஒய் பிரிவுல இருந்து இஜப்ட் பிரிவுக்கு மாத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்திருக்கிறாங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் இந்த விஷயத்தை எடுப்பாரு இப்ப இவ்வளவு பாதுகாப்பை அப்கிரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா பாஜக விஜயை இயக்க நினைக்கிறதா அப்படின்றத பார்க்கலாமா சார் சார் இதை கொஞ்சம் பாலிடிக்ஸோட லிங்க் பண்ணி பார்க்கணும் சார் நேற்று ராமநாட்டில் வந்து ராமநாதபுரத்துல சிஎம் பேசினது கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அதாவது நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க இந்த பிணங்களின் மேல் ஒரு கூட்டணி அரசியலை வந்து பாஜக கணக்கு போடுது ஆக்சுவலாக அதுதான் தப்பான விஷயம் பிணங்களின் மேல் போடப்படும் கூட்டணி அரசியல் பாஜக போடும் கூட்டணி அரசியல் இது தவறான ஒரு விஷயம் ஆக்சுவலாக இந்த நம்ம வந்து இந்த மாதிரி துயர சம்பவம் நடந்து போச்சே நம்ம வருத்தத்துல இருக்கோம் இவர் விஜய் கூட வருத்தத்துல இருக்கா வச்சுக்கோங்க இதுல கணக்கு போடுறது எப்படி பாருங்க இந்த சம்பவத்தை வச்சு ஏதாவது பாஜக வந்து இவருங்க இவரை தாவேக்காவை வலை போட்டு இருக்கலாமான்னு ட்ரை பண்றாங்க ஆனா இந்த சம்பவத்துல வந்து வலை போட்டு இருக்கிறதுக்கு என்ன இருக்கு ஆனா அதுக்கு வந்து அரசியல் ரீதியா கொஞ்சம் பின்னாடி பாருங்க பாஜக அதிமுக கூட்டணி வந்தது ரெண்டு பேருக்குள்ள ஆகல இன்னும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அதிகாரத்தில் பங்களிப்பு ஆட்சியில் பங்கெல்லாம் பிரச்சனை எல்லாம் இருக்கு அதிமுக தன்னை பலப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு பாஜக சொல்லுது கூட்டணியை பலப்படுத்த வேண்டும்னு பாஜக சொல்லுது அதிமுகவுக்கு என்ன பயம்னா எடப்பாடிக்கு தாம் பதவி பறி போயிடுமோ அப்படின்னு அதுக்கு ஒரு பயம் இருக்கு அதனால வந்து அது ஓபிஎஸ்சியோ தினகரனையோ சேர்க்க மாட்டேங்குது சரி அப்படியா இருக்க நீ அது யோசிச்சுட்டு இருக்கு பாஜக இந்த சூழல்ல தான் இந்த துயர சம்பவம் நடக்குது சரி இதை கணக்குல வச்சுட்டு நம்ம விஜய கொண்டு வரலாமா அப்படின்னு வரலாறு அந்த வகையில ஒன்பது பேர் கொண்ட குழு அனுப்புறாங்க ஒன் மணிப்பூருக்கே குழு அனுப்பாத பாஜக முந்நூறு பேர் சேர்த்த மணிப்பூருக்கு குழு அனுப்பல கும்பமேளால சத்தத்துக்கு குழு அனுப்பாத பாஜக இன்னும் பல இடங்களில் பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அதுக்கெல்லாம் குழு குழு அனுப்பாத பாஜக இதுக்கு உடனே குழு அனுப்பிச்சுட்டாங்க அதுவும் வந்து கும்பமேளா எல்லாம் வந்து அது என்ன ஒரு பெரிய விஷயமானு கேட்டாங்க ஹேம மாலி தலைமையில ஒரு குழு அமிச்சிட்டாங்க அந்த குழு வந்து உடனே விஜய்க்கு ஆதரவா எல்லாம் சொல்லிட்டு போகுது ஏன் சார் ஆதவ ஒரு ஜனா ஒரு போட்டார் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்து புரட்சி பண்ணணும்ட்டு இதே புரட்சி பண்ணணும்ன்ட்டு மோடி கவர்மெண்ட் எடுத்து ஒரு ட்விட்டு போட்டா பாஜக சும்மா இருக்குமா சார் சும்மா அறுத்து இருக்குமா பூமிக்கும் குதிப்பாங்களா மாட்டாங்களா அப்போ அது வந்து இன்னைக்கு வந்து மோடி திமுக அரசு எழுத்து புரட்சி கொள்ளலான்னு போட்டா அது தமிழ்நாடு இந்தியாவோட ஒருமைப்பாடு மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்ற மீதியை கெடுக்குற ஒரு விஷயம் இல்லையா அதை வந்து எப்படி பாஜக பார்த்துட்டு சும்மா இருக்கு பாஜக அதை இப்போ மோடி அரசு எழுத்து இது மாதிரி போட்டு சும்மா இருப்பாங்களா மோடி அரசு அங்க கெலாட்டம் நடக்குது மணிப்பூரில் கெலாட்டம் நடக்குது ஆஹ் இப்ப நாட்டுல புரட்சி வரணும்னு போட்டா சும் மோடி அரசு மோடி சும்மா இருப்பாரு சேகர மோடி காஷ்மீர்ல பிரச்சனை இருக்கு லேல வந்து நாலு பேர் சுட்டு கொடுக்கிட்டாங்க நாட்டில் புரட்சி வரணும் ஜென்சி புரட்சி வரணும்னு போட்டா மூடி ஒம்பது சும்மா இருக்குமா யாரா இருந்தாலும் கலவரத்தை தூண்டக்கூடாது சார் அமைதியான ரீதியில பிரச்சனைக்கு செட்டில் பண்ணணும் ஆதார்ஜினா போட்ட ட்விட் என்ன ஆக்சுவலா கலவரத்தை தூண்டுற ட்விட்டு தானே அதுக்கு பாஜக ஆதரவா ஏன் கண்டிக்க மாட்டேன் நீங்க நீங்கள் ஆட்சியர் ஆளுங்கட்சியாக மதியில் இருக்கீங்களே ஏன் கண்டிக்க மாட்டேன்னு ஸோ அதனால் அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து ஸோ இந்த மாதிரி அரசியல் சூழல் எப்படி இருக்கும்போது பாஜக என்ன நினைக்குது சிபிஐக்கு எதிராக என்கொயரி போச்சு மதுரை கோர்ட்டோட முடிவு எடுத்து தாவேக்கா யாராவது வேற யாராவது சுப்ரீம் கோர்ட் போன ஆரம்பிச்சுக்கோங்க சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐக்கு கொடுத்து வச்சுக்கோங்க அப்போ பாஜகவுக்கு வந்து விஜய் வந்து வழிக்கு கொண்டு வந்து ஈஸி ரொம்ப சிபிஐ கையில் வந்துட்டுனா ஈஸி ஆனால் சிபிஐ அவங்க கையில வராத போது ஸ்டேட் போலீஸே அது பண்ணுது அப்படின்னா அப்போ வந்து எதுக்காக விஜய் வந்து பாஜகவை பார்த்து பயப்படணும் ஆனால் பாஜகவோட ஒரு லிங்க்ல இருக்கிறது பெட்டர்னு சு விஜயை சுற்றி இருக்கிறவங்க சொல்றாங்க அந்த சுற்றி இருக்கிறவங்கலாம் பெரும்பாலும் பாஜகவுக்கு வேண்டியவங்க அந்த அருள்ராஜ் அதே ஒரு எல்லாமே பாஜகவோட ஆட்கள் தான் பெரும்பாலும் அவரை வந்து எப்படியாவது பாஜகவை நோக்கி விழுத்திருப்போம்னு பாக்குறாங்க அப்போ பாஜக என்ன நினைக்குது சரி அப்படி அவர் பாஜக போவாரா பாசித பாஜகன்னு பத்து தடவை சொன்னவர் போவாரா பாஜக எந்த விஷம் போட்டு வந்தாலும் தமிழ்நாட்டுல ஒரு சொன்னவர் கிட்ட போவாரா கொள்கை ரீதியா பாஜக ஒரு சொன்னவர் கிட்ட போவாரா இப்படி பல கேள்வி எழுப்பலாம் ஆனா அரசியலும் வந்துட்டா எந்த நேரத்துல இது பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது அப்படி போனாரு வச்சுக்கோங்க ஒரு பாஜக அணியில போய் சேர வச்சுக்கோங்க அது அவருக்கு ஒரு பின்னடைவு அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது விஜய்க்கு தான் பின்னடைவு ஆனால் சிபிஐ குரு வந்தாலும் பரவாயில்லை தமிழ்நாடு போலீஸ் வந்தாலும் பரவாயில்லை நான் தனியாவே சமாளிப்பேன் இண்டிவிஜுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னு விஜய் இருந்தாருன்னா அவர் அரசியல் ரீதியா ஃபைட் பண்ற ஒரு மூடில் இருந்தாருன்னா அவருக்கு ஒரு பேர் கிடைக்கும் அவர் பின்னாடி உறுதியா எல்லாரும் நிப்பாங்க அவங்க ஆட்கள்லாம் நிப்பாங்க இல்ல பயந்துட்டு வந்து இந்த நேரத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் இருந்து நம்மளை காப்பாற்றணும்னா நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோட தயவு வேணும்னு பாஜகவோட எது போனாருன்னா அது அவருக்கு பின்னணி வரும் பாஜக என்ன பாக்குதுன்னா இந்த அதிமுக வந்து ஒழுங்கா வந்து நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்குது அதிகாரத்துல பங்கு கொடுக்காது பல பிரச்சனைகள் உண்டு பண்ணும் தான் பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு எடப்பாடி என்ன பண்றாரு ஓபிஎஸ்சையும் சேர்க்க மாட்டேன்றாரு அதனால அதிமுகவை கழட்டி விட்டு நேர தாவேக்காவோட ஒரு கூட்டணி வச்சுக்கலாம் தாவேக்கா பாஜக பாமக தேமுதிக இந்த மாதிரி ஒரு கூட்டணியை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு ஒரு ஒரு திங்கிங்ல வந்திருக்காங்க இப்போ அதிமுகவை கட்டி விடுறது அதிமுகவை கட்டி விடுறது அவன் அதிகாரத்துல பொங்கும் தர மாட்டேன்னா ஒன்றும் தர மாட்டேன்னா ஏன்னா பாஜகவுக்கு இருபத்தா ஆறு முக்கியம் இல்லை இருபத்தி ஒன்பதுதான் முக்கியம் அதனால நமக்கு ஆளுங்கட்சியாரது முக்கியம் இல்லை அதிமுகவுக்கு தான் ஆளுங்கட்சி முக்கியம் அப்படி ஆளுங்கட்சியார்த்து ஆகிறதுக்கு ஆசைப்படுற எடப்பாடி தான் கூட்டணியை வலுப்படுத்த மாட்டேன்றார் தானும் வலுவா இருக்க மாட்டேன்றார் அதனால இவரை கைட்டு விட்டா என்னன்னு பாஜக நினைக்கிறாங்க நம்ம தாவையக்காவே சேரலாமே அவர் அதிகாரத்துல பங்குன்னு வேற சொல்றாரு ஆட்சிக்கு உரவு மொழியை பங்குன்னு சொல்றாரு நம்ம ஒரு கூட்டணி அமைச்சு அதிமுகவை ஒரு திராவிட கட்சியை ஒண்ணு இல்லாத பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பாஜக இப்ப வந்திருக்காங்க கடந்த ரெண்டு மூணு நாளா அந்த எண்ணம் அவங்களுக்கு ஓடிட்டு இருக்கு ஆக்சுவலா அதிமுக கைது விட்டா என்னன்னு அதனால தான் இப்போ அதிமுக வந்து விஜயை பார்க்குற டோன் கொஞ்சம் மாறி இருக்கு ரெண்டு நாளா பார்க்கலாம் கொஞ்சம் ஒரு ஒரு சப்போர்ட்டை கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்காங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணவங்க கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்காங்க அங்கே தாவைக்காலேருந்து ஆற்றல் இருக்கிறதுக்கான முயற்சியில் அவங்க இறங்கிருக்காங்க எல்லாம் எங்க சைடு வந்திருக்கிற மாதிரி அவங்க அந்த ஒரு முயற்சியில இறங்கியிருக்காங்க அது ஒரு பக்கம் இருக்கு அந்த மாதிரியான முயற்சி ஒன்று பண்றாங்க ஸோ நான் மூணு விதமான இத ஃபார்மேஷன் எதிர்பார்க்கிறேன் ஃபியூச்சர்ல ஒரு ஆறு ஏழு மாசத்துக்குள்ள ஒண்ணு வந்து தாவேக்கா பாஜக அதிமுக ரொம்ப ரிமோட் சான்ஸ் அதுக்கு இந்த கூட்டணிக்கு ரிமோட் சான்ஸ் இருக்கு அப்படி வந்தால் அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் திமுகவும் திமுக அணிகளும் ஸ்ட்ராங்காக வந்துடும் அதுவும் வந்து ஒன்றுபட்டு போராட வேண்டிய நிலையில இருக்கும் அது அதுக்கான சான்ஸ் ரிமோட்டாக இருக்கு தாவேக்கா பாஜக அதுக்கான வாய்ப்பும் இருக்கிறத மறுக்கிறதுக்குல ரெண்டாவதாக ம அதுக்கான சான்ஸும் இருக்கு மூணாவது இவங்க தனியாகவே தாவேக்கா தனியாவே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல நான் போராடுறேன்னு அந்த அளவுக்கு தைரியம் வந்து விஜய்க்கு இருக்கான்னு பொறுத்துட்டு தான் பார்க்கணும் இந்த மூணு வாய்ப்புகளை வந்து பார்க்கறோம் நம்ம இந்த மூணு வந்து பாஜக இந்த ஆங்கில்ல தான் அவங்க ஒர்க் பண்றாங்க போறதுக்கு விடாம நம்ம எப்படியா நம்ம கூட்டணியை கூட்டுற கோபடுறது நம்ம நம்மளும் அவங்களும் பாஜக தாபேக்காவை மட்டும் அமைக்கிறது ஒருவேளை அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்துக்கு அதிமுக வந்து உடன்பாடு கொண்டால் அவங்களையும் சேர்த்துக்கிறது கூட்டணியில இல்லாட்டி தனியா விட்டுறது இப்படியே ஒர்க் பண்றாங்க அது மூணு விதமான ஃபார்மேஷன்ல ஒர்க் பண்றாங்க நடுவில் ஒரு பிட்டத்துக்கு போடுறாங்க இல்ல இல்லை விஜயோட விஜய் வந்து ராகுல் காந்தி கூட ஒரு கான்டாக்ட்ல இருக்காரு அதனால காங்கிரஸோட சேர்ந்து ஒரு அணியமைப்பாரு அப்படின்னு எனக்கு அவ்வளவு சீக்கிரம் காங்கிரஸ் திமுக விட்டு வெளில வந்துரும் எனக்கு தோணலை அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதா எனக்கு தோணலை அதுக்கு நம்ம ஆனால் அது பாலிடிக்ஸ் எப்படி போறதுன்னு சொல்ல முடியாது இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து கண்டிப்பா வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளில வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அதாவது விஜய் வந்து ராகுல் வந்து விஜய்கிட்ட பேசினாருன்னு சொல்றாங்க இது வந்து காங்கிரஸுக்குள்ளேயே இருக்கிற திமுகவை பிடிக்காத கும்பல் களை போடுற செய்தியை தான் நான் பாக்குறேன் ஆக்சுவலா அது எவ்வளோ தூரம் உண்மை நமக்கு தெரியாது ராகுல் சொன்னால் தான் தெரியும் ஆனால் இப்போ இருக்கிற ஒரு வெளிப்படையான செய்திகள் அல்லது நம்ம கேள்விப்படுற செய்திகள் மூலமாக சொல்ற தெரிய வருது என்னன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வர செய்திகள் மற்றபடி திமுக மேல வெறுப்பாக இருக்கிற காங்கிரஸ் காரங்க சில விஷயங்களை கலை போட்டுருக்காங்க அது இந்த சட்டமன்ற தலைவர் ராஜேஷ் மாதிரி ஆளுங்க கலை போடுற விஷயமா இருக்கிறதா நான் பார்க்கறேன் அப்படிதான் சொல்றாங்க எல்லாருமே காங்கிரஸ் காரங்க எல்லாமே ஸோ இப்போ இந்த விஜய் அமைக்கிற அந்த கூட்டணின்ற விஷயங்கள் வந்து பாஜக இந்த விஷயத்தை எப்படி பயன்படுத்துது அப்படின்னு பார்க்கும்போது பாஜக தாவேக்கா அந்த மாதிரியான ஒரு செட்டப்புக்கு அதிமுக கைத்தி விட்டு அதிமுக வந்து அதிகாரத்தில் பங்குறது ஓட்டுனாங்கன்னா அதிமுக சார் அதுலதான் ஒரு கேள்வி வருது என்னன்னா நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க பாஜக கூட்டணிக்காக தாவேக்காவை எடுக்கிறது அதிமுகவை ஒருவேளை கழட்டி உள்ளான்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பாசிச பாஜக என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியும் கூட விஜய்க்கு நிறைய ஆதரவான விஷயங்களை அவர் பாதுகாப்பு அறிவிப்பதுல இருந்து பிரச்சனைக்கு உடன் இருப்பதுல இருந்து பாஜக தான் நினைக்கிறது ரொம்ப முக்கியமாக ஹெச்ராஜா அவர்களுடைய ஆதரவு நேற்றுக்கு வந்திருக்கிறது அவர் தான் விஜய்ய ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல அவர் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி அவருடைய சான்றிதழ் வெளியிட்டாரு இன்னைக்கு அதே ஹெச்ராஜா எதெல்லாத்தையும் மறக்கிறார் பாசிச பாஜக என்று சொல்வதையும் மறக்கிறார் பெரியாரை ஏற்றுக்கொண்டதால சொன்ன விஜய்க்கு எச்சராஜா கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் மிக பெரிய ஒரு டெஸ்டா பார்க்க பார்க்கலாமா அத எப்படி பாஜகவுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெட்கம் கிடையாது சார் அரசியல் ரீதியா அதிகாரத்தை பிடிக்கணும் இல்ல ஒரு படி அரசியல்ல முன்னேறணும் அப்படின்னா அவங்க யார் கூட வேணா கூட்டணி வச்சிப்பாங்க காஷ்மீர்ல பிடிபியை பயங்கரவாதிங்கதானு சொன்னாங்க பிரிவினைவாதிங்க சொன்னாங்க ஏன் கூட்டணி வச்சாங்க சரியான நேரத்துல அவன் அம்மாவ கவுத்து விட்டாங்கன்றது வேற விஷயம் இன்னைக்கு நார்த் ஈஸ்ட்ல பாருங்க நார்த் ஈஸ்ட்ல எத்தனை கட்சிகள் ஏழு மாநிலங்கள் அங்கே இருக்கு அந்த மாநிலங்களோட வரலாறுலாம் எடுத்து பாருங்க சமீபமாக ஆறு ஏழு வருஷமா இருந்த விஷயங்கள் பாருங்க எத்தனை கட்சிகளை பாஜக கபலீகரம் பண்ணிருக்குன்னு உங்களுக்கு தெரியும் சின்ன சின்ன கட்சிகளை அங்கே அருணாச்சல பிரதேஷ் ஆகட்டும் நாகாலாந்து ஆகட்டும் மணிப்பூர் ஆகட்டும் வேறு பல இது ஊர் இடங்களாகட்டும் ஏழு மாநிலங்கள் மொத்தம் இருக்காங்க மேகாலயா ஆகட்டும் இந்த மாதிரி பல ஊர்களை சொல்லிட்டு போகலாம் பல ஊர்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகளை இந்த கட்சிகள் எல்லாம் பிரிவினைவாதிகள் இவங்கெல்லாம் வந்து பயங்கரவாதிகள்னு சொன்ன ஆட்களோடலாம் பாஜக வந்து கூட்டணி வச்சிருக்கு லோக்கல்ல அதனால அவங்களுக்கு அதிகாரத்தை பிடிக்கிறதுனா அவங்க பட மாட்டாங்க எப்படிப்பட்ட இதுக்குன்னா வளைஞ்சு கொடுப்பாங்க சரியான நேரம் வரும்போது யாரை பிடிச்சி அதிகாரத்துக்கு வந்தாங்களோ அவங்க கவுத்து விட்டுருவாங்க இப்ப சிவசேனா உதாரணம் அந்த இதுல மகாராஷ்டிரால சிவசேனா உதாரணம் அந்த சமயத்துல சிவசேனாவை பிளவுபட்டுக் கொண்டு ஷிண்டே வந்து சௌரியமா இருந்தது இப்ப அப்புறம் ஷிண்டேவை கட்டி விட்டாங்க இனிமே அவரை எப்பவுன்னா கட்டி விடுவாங்க சொல்ல முடியாது இப்போ நிதிஷ்குமார் அடுத்த உதாரணமா அமைய போறாரு இன்னும் கொஞ்ச நாள்ல பாஜக அங்கார இதுல பாட்னா பீகார்ல விண்மணிச்சுன்னா சிண்டேக் ஆப்பு சிண்டைக்கு ரெடியா இருக்கு கத்தி அவர் மேல விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அவரை கட் பண்ணி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால பாஜகவை பொறுத்த மட்டும் ஒரு விஷயத்துல இருக்கு யார் கூட வேணா கூட்டணி சேருவாங்க சார் அவங்கள பொறுத்த மட்டும் அதிகாரத்துல போகணும் அதிகாரத்துல உட்கார்ந்த பிறகு தன்னுடைய அஜெண்டாவை செயல்படுத்தணும் அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் பார்ப்பாங்க இவங்க கூட தான் சேருவாங்க அவங்க கூட சேரமாட்ட அவங்க காங்கிரஸ் கூட மட்டும் தான் மாட்டாங்க வேற யார் கூட வேணா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா சேர்ந்துருவாங்க அதுதான் காங்கிரஸ் கூட எப்படி சேருவாங்கன்னா காங்கிரஸை பிளவுபடுத்தி அதுலேருந்து சில ஆட்களை கூப்பிட்டு ஏதாவது தனியா ஒரு அமைப்பு உருவாக்கி காஷ்மீர்ல ஒருத்தர் இருந்தார் ஒரு ஒருத்தர் குலாம் நபி ஆசாத் அந்த மாதிரி ஆட்களை உருவாக்குவாங்க வச்சுக்கோங்க குலாம் நபி ஆசாத் மாதிரி இப்ப சத்ய தரூர் ஒருத்தர் ஒருத்தர் உருவாயிருக்காரு இங்கே ஒருத்தர் சவுத்தர் ஒருத்தர் குலாம் நபி பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததா அப்படி கையில் எடுத்தாங்க ஆமா கிட்டத்தட்ட அதே பாணியில தான் எல்லாரையும் பண்ணுவாங்க அவங்க அதிகாரத்தை நல்லா பயன்படுத்துவாங்க பாஜக தங்கள் அதிகாரத்தை விஸ்தரிப்பதற்கு யார் யாரோட கூட்டணி வைக்கணுமோ அதுக்கு தயங்கவே மாட்டாங்க அவங்க அதிகாரத்துல கடந்த காலத்துல வந்து யாரை எதிர்த்தாங்களோ அதை எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க அதிகாரத்துக்கு வர்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதை அவங்க பண்ணுவாங்க அதுதான் அவங்களுடைய நோக்கம் ஆக்சுவலா அதனால வந்து கொள்கை எதிரின்னு சொன்ன தாவே கவலை சேருவாங்களேன்னா சேருவாங்க அவங்க ரெடி விஜய் ரெடியா தான் பாக்கணுங்க அவங்க ரெடி அவங்க எல்லாத்துக்கும் ரெடி அதனால தான் பாஜக இவ்வளவு முட்டுக் கொடுக்குறாங்க விஜய்க்கு எல்லாத்துக்கும் அவங்க ரெடி ஆனா விஜய் ரெடியாதுன்னா விஜய் தன்னோட அரசியல் எப்படி கட்டமைக்க தான் பாக்கணும் அவர் வந்து மத்திய அரசுக்கு பயந்துட்டு சிபிஐ விசாரணை போச்சுன்னா அதுக்கு பயந்துட்டு இல்ல தமிழ்நாடு போலீஸ்க்கு பயந்துட்டு இருக்காரா இல்லையா இல்ல தானே சுயமா எழுந்துக்கிறாரா எனக்கு அதை பத்தியும் கவலை இல்ல நான் இதிலிருந்து மீண்டு வருவேன்னு வராரா அதெல்லாம் பொறுத்து இருந்தா பாக்கணும் விஜயோட பாலிடிக்ஸ பொறுத்து இருந்து பார்க்கணும் ஆனா என்னன்னா அவர் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பாஜக ஆட்களா இருக்காங்க மத்திய அரசுக்கு சேவை செய்யறவங்களா இருக்காங்க எல்லாருமே அதனால அவரை பாஜக சைடு எடுத்துட்டு போயிடுவாங்களான்னு ஒரு ஒரு ஐயப்பாடு இருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு ஆக்சுவலா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தவலை பயன்படுத்தி பேசுகிறாரு